لله كفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء؟ قال اتقوا الله إن كنتم مؤمنين. وقال نبينا صلى الله عليه وسلم: عليكم بالقناعة فإن القناعة مال لا ينفد. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தார். சங்கைக்குரியவர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு முப்பது நாள் நீங்கள் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்டால் கேட்டதை தருவான் என்று சொல்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு குர்ஆன் ஹவாரியங்கள் என்று சொல்கிறார். நாம் இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று சொல்வதைப் போல அவர்களுக்கு குர்ஆன் ஹவாரியங்கள், உதவியாளர்கள் அர்த்தம். அப்ப அந்த ஹவாரியங்கள் முப்பது நாள் நோன்பு வைக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபி, நன்மைகளை கற்றுத்தரக்கூடியவர். முப்பது நாள் நோன்பு வச்சாச்சு. வச்சுட்டு நோன்பு வச்சுட்டு கேட்டா அல்லாஹ் கேட்டதை தருவோம்னு சொன்னீங்கல்ல? ஆமா, நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க, வானத்திலிருந்து உணவு தட்டு ஒண்ணு இறங்கணும்னு கேளுங்கன்னா. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த கேள்வி அவ்வளவா பிடித்தமா இல்லை. ஏன்னா முப்பது நாள் நோன்பு வைத்து விட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கேட்டதை தருவான் என்று அவர்கள் சொன்னது உலக ரீதியான காரியங்களை கேட்டால் தருவான். திருமணம் முடிச்சிருக்கீங்க, பிள்ளை இல்லையா, பிள்ளை கேட்டால் தருவான். வியாபாரம் செய்யறீங்க, வியாபாரத்தில் பரக்கத்து இல்லையா, கேளுங்க அல்லாஹ் தருவான். அல்லது நல்ல பெண் கிடைக்கவில்லையா, கேளுங்க அல்லாஹ் தருவான். எதுவெல்லாம் உலகத்துல கேட்டு பெற வேண்டிய ஒன்றோ அப்படிப்பட்ட விஷயங்களை கேளுங்கள் என்பதைத்தான் நபிமார்கள் சொல்கிறார்கள். இவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, உலகத்துல நடைமுறையில நடக்காத ஒன்று. வானத்திலிருந்து எங்கேயாவது உணவு வருமா? இல்ல வந்தா நம்ம அப்படி சாப்பிடுவோமா? கற்பனை. திடீர்னு மே மே மேல இருந்து ஒரு தட்டு வந்து இப்படி நிக்குது. இஃப்தார் செய்யும் போது டேபிள்ல மேல இருந்து ஒரு தட்டு அப்படி வந்து விழுகுது. நம்ம இஃப்தார் செய்வோமா? முதல்ல அந்த இடத்துல இருப்போமா? அப்ப இவர்கள் கேட்கிற கேள்வி மிக விசித்திரமானது.
அப்படின்னு இவங்க என்ன கேட்கிறாங்க? சங்கைக்குரியவர்களே, ஒண்ணு இல்லை, நாங்க இப்பதான் நோன்பு வச்சுட்டோம், இப்ப வானத்திலிருந்து மேகத்தை பிளந்து கொண்டு உணவு தட்டி எங்களுக்கு வர வேண்டும், அந்த அற்புதத்தை நாங்க பார்க்கணும்னு கேட்கிறாங்க. இப்ப இந்த கேள்வி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரும்பல. ஏன் விரும்பலன்னா, சங்கைக்குரியவர்களே, இதற்கு பேர் அரபியில மாஜிசா என்று சொல்லுவோம், தமிழில் அற்புதம் இல்லையா? நடைமுறையில எது நடக்காதோ அதை செய்து காட்டினால் அதுக்கு பேர் மாஜிசா, அற்புதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரனை பிளந்தார்கள். சந்திரனை பிளக்க முடியாது இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிளந்து காட்டினார்கள். அல்லாஹ் கொடுத்தான், இது பேர் அற்புதம், மாஜிசா. இந்த மாஜிசாவை தான் இங்க கேட்கிறாங்க. ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வேண்டாம் என்று சொன்னார்கள் என்றால், மாஜிசா என்பது யாருக்கு காட்டப்படும்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, அல்லாஹ்வை நம்பாத காபிர்களுக்கு மாஜிசாவை காட்டப்படும். பார்த்தீங்களா? யாராலும் செய்ய முடியாத ஒண்ணை செய்யணும். அல்லாஹ் இப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கான். அப்ப இப்படி ஒரு வல்லமை உள்ள இறைவன் இருக்கிறான்னு காட்டுவதற்கு மாஜிசாவை அல்லாஹ் நபிமார்களுக்கு தந்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து போனவர்களை எழுப்பி விடுவார்கள், எதிரில்லாம எழுந்திருப்பாங்க. ஆறாத தீராத நோய்களை அவர்கள் தீர்த்தார்கள் என்று குர்ஆனில் வருகிறது. ஒவ்வொரு அக்கமாக லபரச வஹீல் மௌதா பிஇத்னில்லாஹ். அவர்கள் நான் எழுப்பலப்பா, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மரணித்தவரை எழுந்திருன்னு எழுந்திருச்சிட்டான். எழுப்பியது ரப்பு. தொழுநோய், குஷ்ட நோய் தீரவே தீராது, மருத்துவமே கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள், அது தீர்ந்தது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அற்புதம் என்று சொல்வோம், காபிர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி. இப்ப இவங்க முஸ்லீம் ஆயிட்டாங்களே, அல்லாஹ்வை நம்பிவிட்டார்களே, கேள்வி கணக்கு இருக்கு என்று சொல்கிறார்களே, சொர்க்கத்தை நம்பிய முஸ்லிம்கள் கேட்கிறார்கள் அற்புதத்தை. சங்கைக்குரியவர்களே, இந்த வசனத்திற்கு கீழே மார்க்க மேதைகள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம்கள் மாஜிசாவை தேடுவது ஒழுங்கீனம். மாஜிசா எப்ப தேவை? அல்லாஹ் நம்புற விஷயத்துல எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை, அதனால மாஜிசா வேணும் என்று சொல்லுகிற போதுதான் அது வழங்கப்படும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இத்தகுல்லா இன் குன்தும் முஃமினீன். நீங்க கேட்கக்கூடிய இந்த கோரிக்கை இருக்கிறதே ஒரு மூமின் கேட்கக்கூடிய கோரிக்கை அல்ல, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் உண்மையான மூமின்களாக இருந்தால் சொல்லிட்டு கூடுதலா ஒரு ஆதாரத்தையும் மேற்கோளையும் காட்டுகிறார்கள். நீங்க கேட்கறது சாதாரணமான ஒரு ஆசை கிடையாது, விபரீதமான ஆசை. என்ன விபரீதம்னா, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி என்று ஏற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் இருக்கிறான் நம்புறதுக்கு அந்த மக்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? இதோ இந்த பாறையிலிருந்து ஒரு ஒட்டகம் வெளியே வரும், பெரிய பாறைங்க, அந்த பாறையிலிருந்து இந்த பாறை பிளந்து ஒரு ஒட்டகம் வெளியே வரணும், வந்து அந்த ஒட்டகம் உடனே குட்டி போடணும்.
சாலி அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, பாறை பிளந்தது, ஒட்டகம் வந்து அது குட்டியும் போட்டுச்சு. இப்போ அல்லாஹ் தஆலா ஒரு நிபந்தனை போட்டான். இந்த ஒட்டகத்துக்கு பேர் நாக்கத்துல்லான்னு பேர், அல்லாஹ்வுடைய ஒட்டகம். உலகத்தில் எங்கேயும் நடக்காது. நடக்காத ஒன்றை அல்லாஹ்வுடைய வல்லமையால் நடத்தி காட்டுவதற்கு பேர் மாஜிசா. இப்ப சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்துக்கு அல்லாஹ் சொன்னா, நாக்கத்துல்லா, இது அல்லாஹ்வுடைய ஒட்டகம், இது தண்ணீர் குடிக்க போகும்போது உங்க ஒட்டகம் யாரும் தண்ணி குடிக்க போகக்கூடாது என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். சங்கைக்குரியவர்களே, அந்த மக்கள் கொஞ்ச நாள் அதை பின்பற்றினார்கள். பிறகு அந்த ஒட்டகத்தை அறுத்தார்கள். அல்லாஹ்வுடைய நிபந்தனையை மீறிய காரணத்தினால் சமூக கூட்டம் மொத்தமாக அழிக்கப்பட்டது. இந்த நிகழ்வை ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்துக்கு கிளிப்பிள்ளையா சொன்னாங்க. சமூக கூட்டம் கேட்டுச்சா? ஒட்டகம் வந்துச்சா? அவங்க நிபந்தனை மீறினாங்களா? இவ்வளவு பெரிய தண்டனை வந்துச்சு. இதுக்கு பிறகுமா நீங்க இப்படி ஒரு அத்தாட்சியை கேட்கிறீர்கள்? உடனே இந்த மக்கள் யாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்ட ஹவாரிகள் சொன்னாங்க, நாங்கள் ஏன் கேட்கிறோம் என்று சொன்னால் ஒரு நான்கு காரணங்களுக்காக வேண்டி கேட்கிறோம். அவங்க சொன்ன விளக்கம் ஒண்ணு என்னன்னா, நுரீது அன் நஅகுல மின்ஹா, அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து தரக்கூடிய உணவை சாப்பிட வேண்டும், அது பரக்கத்தான உணவு, அது நாங்கள் ஆசைப்படுறோம். ஒண்ணு. ரெண்டாவது, தத்துமைன்ன குலூபுனா, எங்கள் உள்ளம் நிம்மதி அடைய வேண்டும். மூன்றாவது, நஅலம் அன்கது சதகத்தனா, நீங்கள் உண்மையைத்தான் சொன்னீர்கள் என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்து உறுதி செய்ய வேண்டும். நாலாவது, நாங்கள் கண்கூடா இந்த உணவை பார்த்துட்டோம்னா எங்களுக்கு பின்னால அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நாங்கள் சாட்சியாக இருப்போம். யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்களே சாட்சியாக இருப்போம். நகுன் அலேஹா மின ஷாஹிதீன். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, சொல்ற காரணம் கொஞ்சம் வேல்யூபிளா இருக்கு. அதனால அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ்வும் உணவு தட்டை இறக்கி வைக்கிறான். ஆனா அல்லாஹ் சும்மா இறக்கி வைக்கிறார். உணவு தட்டை இறக்கி வைக்கும் போதே அல்லாஹ் சொல்லிவிட்டான், இன்னி முனஸ்ஸிலுஹா அலைக்கும், ஈசாவே நீங்கள் கேட்பதை போல வானத்திலிருந்து உணவு தட்டு வரும், நடைமுறைக்கு மாற்றமாக. வேலை செஞ்சாதான் காசு, காசு கொடுத்தாதான் உணவு. இது உலகத்தினுடைய நியதி. அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். எல்லாருக்குமே திருமணம் முடிக்கணும், பிள்ளை பிறக்கணும், இது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நியதி. நியதிக்கு மாற்றமாக ஒன்றை உங்கள் மக்கள் கேட்கிறார்கள், நான் தருகிறேன். ஆனா இந்த உணவு தட்டு வந்ததுக்கு பிறகு ஃபமை யக்ஃபுர் பஅது மின்கும், அதற்கு பிறகு யாராவது மாறு செய்தால், நான் சொல்லக்கூடிய நிபந்தனையை கடந்தால், ஃபைன்னி உஅஸிபுஹு அதாபன், அவர்களை எப்படி வேதனை செய்வேன் என்றால் இதற்கு முன்னால உலகத்தில் யாருக்கும் தராத வேதனை அவர்களுக்கு தருவேன்.
இந்த கண்டிஷனோட அல்லாஹ் தாலா உணவு தட்டை இறக்கி வைக்கிறான். சங்கைக்குரியவர்களே, உணவு தட்டு இறங்குகிறது, மேகத்தை பிளந்து கொண்டு மலக்குமார்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த மக்கள்லாம் பார்த்து பரவசம் அடைகிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அச்சமும் இருக்கிறது, அதே நேரங்களில் சந்தோஷம் இருக்கிறது. என்ன அச்சம்னா, அல்லாஹ் தாலா உணவு தட்டை சும்மா இறக்கி வச்சா பரவாயில்ல, மறுத்தால் இந்த உலகத்தில் யாருக்கும் தராத தண்டனை உங்களுடைய சமூக சமூக சமுதாயத்திற்கு தருவேன் என்று சொல்கிறான். அதை நினைச்சு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பயப்படுறாங்க. உணவு தட்டு வந்துருச்சு. இப்ப என்ன நிபந்தனை தெரியுங்களா? அல்லாஹ் சொன்னான், பாருங்க, டெய்லி சாப்பாடு உங்களை தேடி வந்துடும். அதுல என்னென்ன இருக்கும்? ரொட்டி இருக்கும், கறி இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்சிலத்தில் மாயிதத்து மினஸமா குபுசன் வலஹமா. வானத்திலிருந்து உணவு தட்டுல ரொட்டி கறி இருந்தது, இறக்கி வைக்கப்பட்டது. அதில் சுவனத்தினுடைய கனிகள் இருந்தது, அதிலே வந்து மீன் இறைச்சி இருந்தது, எல்லா வகையான கனிகளும் அதிலே இருந்தது. இவங்களை தேடி உணவு தட்டு வரும். ஒரே ஒரு நிபந்தனை என்னன்னா, அன்றைக்கு வர்ற உணவை நீங்க சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சிடணும், மறுபடியும் தட்டு மேல போயிடும். நாளைக்காக வேண்டி நீங்கள் எடுத்து வைக்க கூடாது. இதுதான் நிபந்தனை. நாளைக்கு உங்களுக்கு தனி தட்டு வரும், அதை நீங்க சாப்பிடணும், அதிலிருந்து நீங்கள் யாரும் எடுத்து வைக்க கூடாது. இதுதான் நிபந்தனை. சரி, உணவு தட்டு வந்தது, சாப்பிட்டார்கள். அல்லாம வஹபுல் முனப்பஹ்னு ஒரு மாமேதை சொல்கிறார், நாலாயிரம் பேர் சாப்பிட்டாங்க. முதல்ல கொஞ்சம் பேர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, எழுந்திரிச்சு போவாங்க, மீண்டும் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள், எழுந்து போவார்கள். உலகத்திலேயே மன்னு செல்வா இறக்கி வைக்கப்பட்ட சமூகம் மூசா அலைஹிஸ்ஸலாம்னா, மாயிதா இறக்கி வைக்கப்பட்ட சமூகம் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம். சங்கைக்குரியவர்களே, என்னைக்குமே நியமத்து அதிகமாச்சுன்னா கொஞ்சம் லேசா தலகணம் வர்றது இயல்புதான் மனிதர்களுக்கு. இப்ப உணவு தட்டு தினமும் வருகிறது, இவர்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப ஒருத்தர் கேட்கிறார், ஷப் உண்டு ஒருத்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, ஏங்க இந்த தட்டு வருது, இது வானத்திலிருந்து வருதா இல்ல பூமியில உலகத்தினுடைய சாப்பாடா இது பத்தி கேட்கிறார். கூட பாக்குறாங்க, வானத்திலிருந்து சாப்பாடு வருது இல்லையா? அவர் சந்தேகம் கேட்கிறாராம், இந்த சாப்பாடு சொர்க்கத்து சாப்பாடா இல்ல உலகத்துல எங்கேயாவது இருக்கிற இடத்துல இருந்து திரட்டி திரட்டி கொண்டாந்து வைக்கிறாங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே பயத்துல இருக்காங்க. ரொம்ப கடுமையா சொன்னாங்க, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்காதீர்கள் என்றார். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் இடத்தில் இவர்கள் நேரடியாக கேட்டு பெற்ற காரணத்தினால, கூட்டங்கள் அதிகமான காரணத்தினால நாளடைவில் இவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு. இன்னைக்கு வந்த தட்டு நாளைக்கு வராம போனா என்ன செய்யறது? சில பேர் பலகீனமான மக்கள், அதனால தெரியாம எடுத்து பதுக்கி வச்சாங்க. உணவு தட்டுல இருந்து கொஞ்சம் எடுத்து இன்னைக்கு வந்த தட்டு நாளைக்கு வராம போயிட்டா என்ன செய்யறது, கொஞ்சம் பதுக்கி வச்சாங்க. ஒண்ணு. இன்னும் சில பேருக்கு என்ன பயம்னா, கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கு, இன்னைக்கு நமக்கு சகல இடம் கிடைச்சது, நாளைக்கு கிடைக்காம போனாலும் போகலாம், அதனால கொஞ்சத்தை எடுத்து வச்சுப்போம் நாளைக்கு. இப்போ அல்லாஹ்வுடைய நிபந்தனையை அவர்கள் மீறி விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நிபந்தனையை மீறிய காரணத்தினால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். இளைஞர்கள் குரங்குகளாகவும் முதியவர்கள் பன்றிகளாகவும் மாற்றப்பட்டார்கள். இதை சொல்லக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நாளில் மூன்று நபர்களுக்கு கடுமையான வேதனை வழங்கப்படும். அதுல ஒன்று முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள். இரண்டாவது வமன் கஃபர மின் அஸ்ஹாபில் மாயிதா, மாயிதா அந்த உணவத்திற்கு வழங்கப்பட்ட மக்களில் ஒரு சிலர்கள் தான் மாறு செய்தவர்கள், அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றார்கள். மூன்றாவது ஆலு ஃபிரௌன், ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள் தான். சங்கைக்குரியவர்களே, இந்த நிகழ்வு குர்ஆனிலே இருக்கிறது. மிக பிரபலமான கிறிஸ்துவத்தினுடைய நான்கு பதிப்புகளில் மத்தேயு என்று கருதுகிறேன், அதிலேயும் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவர்கள் இதை மறுக்கிறார்கள், அது வேறு செய்தி. இப்படி ஒரு நிகழ்வு ஹவாரிகளுக்கு நடக்கலன்னு கிறிஸ்துவர்கள் ஒரு சாரார் மறுக்கிறார்கள். மிக சரியான நிபுணத்துவம் வாய்ந்த கருத்து. கிறிஸ்துவ மதத்திலே மத்தேயுடைய வசனங்களில் இது இடம்பெற்றிருக்கிறதுங்கிறது யதார்த்தம். இப்போ அல்லாஹ் தாலாவிடத்திலே எதை கேட்க வேண்டும், எந்த மாதிரியான ஆசைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற பாடம் இதில் இருக்கிறது. உலக உலகம் சார்ந்த விஷயங்களை நீங்க கேட்கலாம். உங்கள் சக்திக்கு மீறிய விஷயங்களை நீங்கள் கேட்கிற போது அது உங்களுக்கே சோதனையாக வந்து விடுங்கிற பாடத்தை இங்கே நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக்கும் பில் கனா, உங்களிடத்தில் இருப்பதை கொண்டு போதுங்கிற மனோநிலையோடு வாழுங்களேன். ஏன் தேவையில்லாம உங்க சக்திக்கு மீறிய விஷயங்களை ஆசைப்படுறீங்க? ஏன்னா இன்னும் கனாத்த மாறும் தான் என்பது. போதுங்கிற மனோநிலையோடு யார் இருக்கிறாரோ அவர் வற்றி விடாத செல்வத்திற்கு சொந்தக்காரர் இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹவாரியங்கள்ட்ட நம்ம பார்க்கிறோம், அவர்களுக்கு தேவையான உணவு இருந்தது. ஆனால் அவர்களுக்கு ஆசை, வானத்திலிருந்து உணவு வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். சங்கைக்குரியவர்களே, வழமைக்கு மீறிய விஷயத்தை கேட்கிற போது, அல்லாஹ்விடத்தில் கேட்கிற போது அல்லாஹ் வைக்கிற நிபந்தனை கடுமையாக இருக்கும். மீறக்கூடியவர்களுக்கு தண்டனை கடுமையாக இருக்கும். உதாரணத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா காபிர்கள் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய ரசூலுங்கிறீங்க, நீங்க சொல்றது உண்மைண்டா, அதோ சஃபா, அதோ மருவா மலை, ஆமா, ரெண்டையும் தங்கமாக்கி காட்டுங்க. நபி கேட்டு, எப்பா தங்கமாக்குனா நான் ரசூல் ஏத்துப்பியா, அல்லாஹ் ஏத்துப்பியா? தங்கமாக்குங்க பாத்துக்கணும். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார், யாருன்னா இந்த மக்கள் வந்து சஃபாவை மருவாவை தங்கம் தங்கமாக மாற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி மாற்றினால் முஸ்லீமாவதாக சொல்லுகிறார்கள். அதை மட்டும் தங்கமா மாற்று.
இதே கண்டிஷன் அல்லாஹ் சொன்னான், மாத்திரலாம். ஆனா அதுக்கு பிறகு இந்த மக்காவாசிகள் யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, எல்லாருமே ஏற்றுக்கொள்ளல, ஒருத்தர் கூட மைனஸா இருந்தார். ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்தால் இந்த மக்கா மக்களை யாரையும் தண்டிக்காத பெரும் தண்டனை தருவேன். சரியான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா வாபஸ் வாங்கிட்டாங்க. இல்ல இல்ல, இவங்களை நம்பி அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டுகள்லாம் நம்ம வரவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாபஸ் வாங்கிட்டாங்க. சங்கைக்குரியவர்களே, அப்படி ஒன்று நடந்திருந்தால், அந்த மக்கள் மறுத்திருந்தால் உலக மேப்பில் மக்கானே ஒன்று இருந்திருக்காது. ஏனென்றால் அல்லாஹ் ஒரு விதி வைத்திருக்கிறான், நான் தருவதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதில் சின்ன சின்ன குறைகள் செய்தால் உங்களை விட்டு விடுவேன். நான் தரதை பொறுத்துக்கிட்டீங்களா? அதற்கு பிறகு நீங்கள் சின்ன சின்ன தவறு செய்தால் பரவாயில்ல, மன்னிச்சிருவேன். இதுதான் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சு வாங்குனீங்கன்னா உங்களுடைய சிறிய தவறை கூட நான் மன்னிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் தனக்கென ஒரு விதி வைத்திருக்கிறான். அதனால்தான் சொல்லப்படுகிறது, எது நமக்கு வழங்கப்படுகிறதோ அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் பொருந்திக் கொள்கிற போது அல்லாஹ் அதிலே பரக்கத்து செய்கிறான். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் வழங்கக்கூடிய கொஞ்சத்தை ஒரு மனிதன் பொருந்திக் கொள்கிறான். வியாபாரம் செய்கிறாரு, கொஞ்ச லாபம் தான் வருது, அல்ஹம்துலில்லாஹ் என்று பொருந்திக் கொண்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நாள் இவர் வருவாரு, இவருடைய அமல் ரொம்ப குறைவாக தான் இருக்கும், அல்லாஹ் இதை பொருந்திக் கொள்வான். ஏன் தெரியுமா? அல்லாஹ் கொடுத்த வாழ்வாதாரத்தை, அல்லாஹ் கொடுத்த உலகத்தினுடைய வாழ்க்கையை கொஞ்சத்தை இவர் பொருந்திக் கொண்டதால் இவருடைய சிறிய குறைந்த அமலை அல்லாஹ் பொருந்திக் கொள்வார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய பாடங்கள் நமக்கான ஒரு முன்னுதாரணங்கள் என்கிற காரணத்தினால் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். விபரீதமான ஆசைகள் விபரீதமான விளைவுகளை உண்டாக்கும் என்கிற கருத்தோடு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்ல நாயன் அப்படிப்பட்ட ஒரு தெளிவான புரிதலோடு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இங்கே ஒரு